அசாம் மாநிலத்தில் சாலை விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் இன்பராஜ் உடல் சொந்த ஊரான உசிலம்பட்டிக்கு கொண்டு வரப்பட்டு 24 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள எம் கல்லுப்பட்டியை அடுத்துள்ள எம் எஸ் புரத்தைச் சேர்ந்த ராமர் என்பவரது மகன் இன்பராஜ். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் சேர்ந்த இந்த இளைஞர் தற்போது அசாம் மாநிலம் நிஹாம்பள்ளி முகாமில் இந்திய ராணுவ வீரராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த 22ஆம் தேதி மதிய வேளையில் மலைப்பகுதியில் உள்ள தங்களது முகாமிற்கு ராணுவ வாகனம் மூலம் உணவு எடுத்துச் செல்லும் போது இவர்கள் சென்ற ராணுவ வாகனம் எதிர்பாராத விதமாக பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இன்பராஜ் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவருடன் வாகனத்தை ஓட்டி வந்த இராணுவ வீரர் படுகாயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்பராஜ்க்கு கடந்த 7 மாதங்களுக்கு முன்புதான் எம் கல்லுப்பட்டியைச் சேர்ந்த ஐஸ்வர்யா என்பவருடன் திருமணம் முடிந்தாக கூறப்படும் சூழலில் திருமணமாகி ஓர் ஆண்டு கூட நிறைவடையாத இன்பராஜ் விபத்தில் உயிரிழந்த சம்பவத்தால் கிராம மக்கள் பெரும் சோகத்தில் மூழ்கினர். இந்த ராணுவ வீரரின் உடல் நேற்று சொந்த ஊரான எம் எஸ் புரத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அவரது வீட்டில் குடும்பத்தினர் மரியாதை செலுத்திய பின் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவரது தோட்டத்து பகுதியில் இந்த ராணுவ வீரர் இன்பராஜ் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு அரசு சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து usilampatti MLA Ayyappan, usilampatti, Sedapatti பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் கோவை மற்றும் விருதுநகர் 28வது NCC battalion படையிலிருந்து வந்திருந்த கர்னல்கள் தலைமையிலான ராணுவ அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து 8 ராணுவ வீரர்கள் 24 குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தி அவரது பூத உடலில் போர்த்தியிருந்த தேசிய கொடி அவரது பெற்றோர் மற்றும் மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது.
Fire! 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 Fire it up!
தொடர்ந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பெற்றோர் மற்றும் இராணுவ வீரரின் மனைவிக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் கிராம மக்கள் மரியாதை செலுத்திய பின் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் எம் கல்லுப்பட்டி அருகில் எம்எஸ்புரம் கிராமத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ எப்படின்னா, மாப்பிள்ளை வந்து 2016 army select ஆகி ஆர்மிக்கு போயிருந்தார். இப்போ அவர் சமீபமாக ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு திருமணம் ஆச்சு. திருமணம் ஆகி இப்போது போய் வந்துக்கிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளுக்கு முன்னாடி, 2-3 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வாகனத்தில் சக ஊழியர் வேலையாட்களுக்கு பணியாளர்களுக்கு சாப்பாடு வாகனத்தில் எடுத்துக்க போகும்போது துரதிருஷ்டவசமாக ஏதோ எதிர்பாராத விதமாக நிலச்சரிவு ஏற்பட்டு வாகனம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுருச்சு. அந்த சோகத்தில் மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த சோகத்தில் இருக்கிறாங்க. இதை ரொம்ப வருத்தத்தோடு நாங்கள் தெரிவிச்சோம். இல்லை, அரசு உதவி இது இந்த மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. ஏதோ பார்த்து அவங்களுக்கு அரசு தரப்பில் ஏதாவது நல்ல உதவி செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்க குடும்பம், அவர் நாட்டுக்காக அவர் பணியாற்றிருக்கிறாரு, அவங்க குடும்பம் நல்ல வாழ்க்கைக்கு வரணும். அதுக்காக ஏதோ பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.